வந்து உட்காந்தேன்.
சரி,
ஏதோ காலெல்லாம் அந்த பக்கம் கட்டாயிருமா,
வரலன்னா கால் வந்திருக்கு இப்போ. சரி, வஜ்ரணத்தோடு கோகணதம் சுவத்தி அறுபுள்ளி ஆரமுது விந்து குறிகள். வஜ்ரமும் தாமரை, கோகணதம் என்பதற்கு தாமரை, ஸ்வஸ்திக் இந்த விநாயகருக்கு போடுவாங்களே இல்லைங்களா ஸ்வஸ்திக்கு, அது அறுபுள்ளி, அப்புறம் அமுத விந்து, இப்படி நீர்த்துளி போல அமுத விந்துமாகிய ஐந்து அடையாளங்களும், ஐந்து அடையாளங்கள். நீருக்கு வஜ்ரம், நெருப்புக்கு மண்ணுக்கு வஜ்ரம், நீருக்கு தாமரை, நெருப்புக்கு ஸ்வஸ்திக்கு, காற்றுக்கு அறுபுள்ளி, ஆகாயத்துக்கு அமுத விந்து. சரியா? இந்த ஐந்தும். அதிதெய்வம் அயன் மால் ஈசன், அயன்மால் ஈசன், அயன்மால் உருத்திரன் மகேஸ்வரன் சதாசிவன், உருத்திரன் மகேஸ்வரன் சதாசிவன், 5 பேர். உருத்திரன் எதுக்கு? அயன் கீழே மண்ணுக்கு, சதாசிவன் ஆகாயத்துக்கு, வரிசையா. சரிங்களா? முதல்ல அயனு, திருமால், உருத்திரன், மகேஸ்வரன், சதாசிவன், 5 பேரும் மண் முதலாக ஆகாயம் ஈராக 5க்கும் அதிதெய்வம். பூதம் முற்கூறிய பிருத்திவி முதலிய பூதங்கள் முறையே உடையனவாம். நெறிதரு கலை ஐந்தின் இந்த நீர்மை நிகழ்த்துவர். இந்த அஞ்சையும் 5 கலைகளில் நிவர்த்திகளை, பிரதிஷ்டாகளை, வித்தைகளை, சாந்திகளை, சாந்தி அதீதகளை, இந்த அஞ்சுக்கு நிவர்த்திகளை மண், அடுத்தது பிரதிஷ்டாகளை நீர், அடுத்தது வித்தைகளை வந்து என்னது நெருப்பு. சரிங்களா? அடுத்தது சாந்திகளை காற்று, சாந்தி அதீதகளை ஆகாயம். இந்த 5 கலையில் சொல்கிற வழக்கம் உண்டு. கலை சொன்னேன்னா அப்படியே அதுக்கு அதி தெய்வம். எதுக்கு? நிவர்த்தி கலைக்கு அயன், பிரதிட்டா கலைக்கு மால், அடுத்தது வித்தை கலைக்கு உருத்திரன், சாந்தி கலைக்கு மகேஸ்வரன், சாந்தி அதீத கலைக்கு சதாசிவன். இந்த அஞ்சும் 5 கலையும் சொல்லுவாங்க. முறைமையா நிவர்த்தி கலை முதலிய பஞ்ச கலைகளும் இவ்வாறே பெரியற்றால் கூறப்படும் என்க. பொழிப்புரை பாருங்க. வஜ்ரம் முதலிய அடையாளம் ஐந்தும் அயன் முதலாய அதிதெய்வம் ஐந்துமாகிய இவையும் அப்பூதங்கள் முறையே உடையனவாம். இவை நிவர்த்தி முதலிய கலைகட்கும் இவ்வாறே கூறப்படும். 5 கலை சொல்லுகிற போது இப்படி அதனோடு சேர்த்து சொல்லுவாங்க. இவை 3 செய்யுளான்.
புறபூதங்கள் இயல்பு வேறெடுத்து கொண்டு வகுத்து கூறப்பட்டன. ஏனை அகப்பூதங்களது தன்மாத்திரின் இயல்பு நேச இந்திரியங்கட்கு நிகழ்ந்து அறிவினால் காண்டும் எனவும், அகப்புற பூதங்களின் இயல்பு ஆசைசேர் மனாதி தன்மாத்திரை புரியட்ட காயம்தானே எனவும் சூக்கும பூதமாகிய தன்மாத்திரைகளுக்கு ஓதியவாறு பற்றி அறிய கிடந்தன. என்னென்ன சொல்லி ஏது ஏனை அகப்பூதங்கள் இயல்பு நேச இந்திரியங்கட்கு நிகழறிவால் காண்டும். முன்னாடி பாட்டில் சொல்லியிருக்காரு. முன்னாடி பாட்டில் நேச இந்திரியங்கட்கு நிகழறிவால் காண்டும் என்ற இடத்து தன்மாத்திரைகள் இயல்பாக சொல்லியிருக்கிறார். சரியா? அடுத்தது இது ஒன்றும் இல்லை, இதை எழுதணும்னா போர்டில் எழுதி போடணும். எப்படி எழுதணும்? முதல்ல பூதம், பூத குணம், தன்மாத்திரை, மனாதி, வித்யா தத்துவம். ஒரு விடயத்தை அறியணும்னு சொன்னால் ஒரு சார்ட்டே இருக்கா இல்லையா? முதல்ல என்னது? முதல்ல கால, நியதி, கலை, வித்தை, அராகம், இந்த அஞ்சும் கூடி புருடனா நிற்கும். இந்த புருடன் என்ன செய்யும்? அந்த கரணங்கள் வழியாக, அந்த கரணங்கள் வழியாக எதை பற்றும்? புறத்தில் இருக்கிற விடயத்தை பற்றும். அந்த கரணம்னு சொன்னா புருடன் எதை செலுத்தும்? புத்தி தத்துவத்தை. புத்தி ஆங்காரத்தை செலுத்தும், ஆங்காரத்தை செலுத்தும். ஆங்காரம் எதை போய் செலுத்தும்? ஞானேந்திரியங்களை செலுத்தும். ஞானேந்திரியங்களை தன்மாத்திரையை துணை கொண்டு, காத்திலேயே கயிறு மாதிரி இருக்கா, தன்மாத்திரைகளை கொண்டு தன்மாத்திரையிலிருந்து என்ன செய்யும்? இப்போ நான் சப்தம்னு வச்சுங்க, சப்தமாகிய தன்மாத்திரையை துணை கொண்டு ஆகாயமாகிய பூதத்தின் குணமாகிய சப்தத்தை எது அறியும்? செவி என்கின்ற இந்திரியம் அறியும். இது அறியணும்னு சொன்னா இந்த ஞானேந்திரியம் ஆகிய செவி எது செலுத்தணும்? ஆங்காரம் துணிந்து எழணும், புத்தி நிச்சயிக்கணும். எதுக்கு? அது அதை அறிவதற்கே. இதை புருடன் செலுத்தணும், புருடன் செலுத்தணும். புருடன் செலுத்தணும்னா புருடன் எது எது செலுத்தணும்? கால, நியதி, கலை, வித்தை, அராகம் சொல்ற அஞ்சும் செலுத்தணும். இப்போ இதெல்லாம் தனித்தனியாக சொன்னாலும் ஒரு விடயத்தை அறியணும்னு சொன்னா டோட்டல் மெக்கானிசம் 31 கருவியும் என்ன செய்யணும்? வேலை செஞ்சாதான் ஒரு விடயத்தை அறியும். இங்கே என்ன சொல்லிட்டாரு? வெளியே இருக்கக்கூடிய பூத குணம். சரியா? பூத குணம் என்னது? நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த அஞ்சும் வெளியே இருக்கு பூத குணம். இது புறத்தில் இருக்கிற பஞ்சபூதம், புறத்தில் இருக்கிற பஞ்சபூதம். இந்த பஞ்சபூதத்தின் குணம் எது? ஓசை. ஓசைன்னு மட்டும் வச்சுக்குவோம். இப்போ ஓசையை அறியணும். இது எங்க இருக்கு? இப்போ புறத்தில் இருக்கு. புறத்துல ஓசை என்பது இருக்கிறது. ஓசை என்பது ரெண்டு ஓசை இருக்கு. ஒன்று என்னது? சுத்த தத்துவத்தினுடைய ஓசை ஒன்று இருக்கிறது. அடுத்தது இன்னொரு ஓசை எது? ஆகாயத்தினுடைய ஓசை ஒன்று இருக்கிறது. ரெண்டுக்கு என்ன வேறுபாடு?
அது நம்ம சுத்த தத்துவத்துல இருக்கிறது உங்களுக்கு
ரெண்டுக்கும் சப்தம் தான் பேரு. ரெண்டுக்கும் சப்தம் தான் பேரு. இப்போ காது கேட்குது, சத்தத்தை கேட்குது, சரியா? இது கேட்கறதுல ரெண்டு சப்தம் இருக்கிறது. ஒன்று என்னது? சுத்த தத்துவத்தின் காரியமாகிய நாதம். இதையும் இந்த காது தான் கேட்கும். சுத்த தத்துவத்தினுடைய காரியமாகிய நாதம், அதை எது கேட்கும்? காது கேட்கும். சரியா? இன்னொன்று ஆகாயத்தின் காரியமாகிய சப்தம். ரெண்டுக்குமே சத்தம் தான் பேரு. நாத தத்துவத்தின் காரியமாகிய சப்தம், ஆகாயத்தின் காரியமாகிய சப்தம், ரெண்டை எது கேட்கும்? செவி என்கின்ற இந்திரியம் கேட்கும். ரெண்டுக்கு என்ன வேறுபாடு? பொருள் உடையது, பொருளற்றது. பொருள் உடையது, பொருள் அற்றது. இப்போ இந்த ட்ரம்ஸ் அடிச்சுட்டு போறாங்க. விநாயகர் சதுர்த்தி ஒரு டம் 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 டம்னு அடிக்கிறாங்க. இது என்னதுக்கு பேரு? சப்தம். இது எதனுடைய காரியம்? ஆகாயமாகிய பூதத்தினுடைய காரியம். இந்த ட்ரம்ஸ்ல பறையில வரக்கூடிய சப்தம். இது எது கேட்குது? இப்போ காது கேட்குது. இப்ப நான் பேசிட்டு இருக்கிறேன், இதையும் காது தான் கேட்குது. இது நாத தத்துவத்தினுடைய காரியம். காரணம் என்னது? இதற்கு பொருள் உண்டு. பொருள் இருக்கா இல்லையா? இப்ப நான் என்ன பேசுறேன்னு உங்களுக்கு புரியுதா இல்லையா? இப்போ பொருளோடு கூடிய ஓசை, பொருளற்ற ஓசை. அதுக்கு தான் நம்ம என்ன சொல்றோம்? ஓசை ஒளின்னு வைக்கிறோம். ஓசை ஒளியலாம் ஆனாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே. ஓசை ஒளின்னு என்னது? ஓசைனா கடலோசை, முளவோசை. முளவோசைன்னு என்னது? பறை, ட்ரம்ஸ். அது கடலோசை, அலை அடிக்கிற ஓசை. இதுக்கெல்லாம் என்ன கிடையாது? பொருளற்ற சப்தம். பொருளற்ற சப்தம் ஆகாயத்தினுடைய குணம். ஆகாயத்தினுடைய குணம். பொருளோடு கூடிய ஓசை நாதத்தினுடைய காரியம். இதற்கு யார் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சேதன பொருள் வேண்டும். அறிவுடைய ஒரு பொருளிலிருந்து தான் ஓசையுடையது வரும். அதாவது பொருளுடைய சப்தம் வரும். பொருளற்ற ஓசை அசேதன பொருளிலிருந்து வரும். அசேதன பொருளிலிருந்து வரும். எதிலிருந்து வரும்? மேளத்திலிருந்து வரும், தாளத்திலிருந்து வரும், எல்லாத்துலேயும் வரும். சரிங்களா? அப்ப ரெண்டு சப்தம் இருக்கிறது. சரியா? இந்த வகையில் இப்போ நம்ம பேசுறது எல்லாமே என்னது? புறத்துல பொருளற்ற ஓசை தான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறோம். பொருளற்ற ஓசையை தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். இது நீங்க பார்த்தீங்கன்னா சிவபிரகாசத்துல 44 45 செவி 44 45 சிவபிரகாசம்.
சொன்ன முறை செவி.
செவி துவக்கு நாக்கு நோக்கு துண்டம் இவை ஐந்திற்கும் தொகுவிடயமான மன்னிய சப்த பரிச ரூப ரசகந்தம் மருவியிடும் இவை அடைவே. வாக்கு பாதம் பாணி பாயினோட உபத்தம் நீக்கமரும் ஐந்து மென ஓதினாரே அப்படின்னு முடிப்பார் இல்லையா? இது என்னது? இப்போ இந்த சொன்னதெல்லாம் இதெல்லாம் இப்போ சொன்னது. அடுத்த அஞ்சு அதே தான். 44 45 44 முந்தைய ஐம்பூதங்கள் வான் ஆதியாக முயங்கிய நற்செவி துவக்கு நோக்கு நாக்கு துண்டம் இவை ஐந்திற்கும் தொகுவிடயமான மன்னிய சப்த பரிச ரூப ரசகந்தம் மருவியிடும் என்று வடிகிறார். இந்த ரெண்டு பாட்டு 44 45 இந்த ரெண்டும் தான் இங்கே சொல்லியிருக்கிறார். அந்த கருத்து தான் இங்கேயும் இருக்கு. அதுதான் இங்கே விரிவும் திருப்பியும் சொல்றாரு. இது பற்றி மேலை சூத்திரத்தில் இங்க இங்கே வந்துட்டுனா நேச இந்திரியங்கட்கு நிகழ் அறிவினால் காண்டும் எனவும் அகப்பூதங்களின் இயல்பு ஆசை சேர் மனாதி தன்மாத்திரை புரியட்ட ரூபம் தானே எனவும் சூக்கும பூதமாகிய தன்மாத்திரைக்கு ஓதியவாறு பற்றி அறிய கிடந்தன. இப்போ மூணு பாட்டை சொல்லி முன்னாடி சொல்லி முடித்த பாட்டை இங்கே மேற்கோள் காட்டுறார். சரியா? அதெல்லாம் காட்டி இங்கே சொல்றார். சரி, 159.